Thulam Rasi அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மூன்றாவது மாதம் மே மாதம், அதாவது உங்களுடைய மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறுது. இந்த நடைபெறுகிற இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த கிரக அமைவுகள் எந்த இடத்தில் உருவாகுதுன்னா ஆறாம் பாவத்தில் உருவாகுது. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதிகள் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டிற்கும் அதிபதிகள் தொடர்ந்து உருவாகி அவர் மீண்டும் மறைவு ஸ்தானங்களில் நிற்கக்கூடிய சில அமைவுகள் அவர்களோட வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை உருவாக்கிடும். அந்த ஜாதகமே யோக ஜாதகம்னு சொல்லுவோம். அந்த அமைவுகள் பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆறாம் வீட்டில் உருவாகுது. ஏன்னா உங்களோட பன்னெண்டாம் வீட்டில் பாவாதிபதி, அதாவது உங்களுடைய துலாம் ராசிக்கு பன்னெண்டாம் பாவாதிபதி வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களோட துலாம் ராசிக்கு மூன்று ஆறுக்கு அதிபதி குரு பகவான், உங்களுக்கு அஷ்டம சம்பந்தப்பட்ட சுக்கிர பகவான், இவர்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா இப்போ தொடர்பு ஏற்படுத்துது. ஆறாம் பாவத்தில் அந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் அவரும் வந்து யோகத்தில் இருக்கிறாரு. ஆறாம் பாவத்தில் நான் சொன்னது அதே இடத்துல போய் நிற்கிறாரு. அதே வீட்டில் உங்களுக்கு அஷ்ட அஷ்டமாதிபதி சுக்கிரனும் உச்சம் பெற்று நிற்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் அடையக்கூடிய அற்புதமான மேன்மை உண்டாகும். ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் நிறைய கடினமான பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் இழப்புகளையும் சந்தித்து வரீங்க. எவ்வளவு உழைச்சிங்க, பாடுபட்டீங்கன்னு உண்மையை அறிந்தீங்கன்னா இங்கே உங்களுடைய உழைப்புக்கும் உண்மைக்கும் கிடைச்ச பரிசு மன உளைச்சல் மட்டும்தானா அப்படின்னா அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தீங்க. இங்கே நீங்கள் பட்ட பாட்டுக்கும் பிரச்சனைக்கும் இங்கே அதற்குரிய வளர்ச்சியே இல்லை ஏன் அப்படின்ற அளவுக்கு குழப்பங்களோடு நிற்கிறக்கூடிய நிலையில் இருக்கீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ஜாதகத்து அமைவில் ஒரு சில விஷயங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னா அதில் இந்த ஜாதகம், அதாவது இந்த ராசியினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ குறிப்பாக அந்த குரு பகவானும் பரிமாற்றத்தில் இருக்கிறாரு. அப்போ ரொம்ப நாளாக நமக்கு தீருமா கடன் வந்து சுமைகள், கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வர முடியுமா அப்படின்னு வருத்தத்தை இருந்த உங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்க போகுது, அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நூறு சதவீதம் ஒரு சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு வழிகள் பிறக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை சார்ந்தவங்க, உங்களோடு இருக்கிறவங்க, புது நட்புகள்னால சில மாறுதல்கள், திடீர் ப்ராஜெக்டை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
துலாம் ராசி அன்பர்கள் ரொம்ப பண கஷ்டத்தில் பாடுபட்டு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் ஒவ்வொரு வேலையையும் முடித்து சக்ஸஸ் ஆகக்கூடிய, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு வரைக்கும் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுக்கு பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இந்த நிலை வரக்கூடாது என்ற அளவுக்கெல்லாம் எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்கிற அளவுக்கு மனம் வேதனைப்பட்டிருப்பீங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். கேது முதல் கொண்டு குரு பயிற்சி முதல் கொண்டு உண்டு. இதெல்லாம் உங்ககிட்ட நான் பேச போகிறேன். இது பெரிய லெவலில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அமைவுகள் இருக்க போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் உச்சம் பெறாரு. கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ரொம்ப நாள் முயற்சிகள், ரொம்ப நாள் வந்து ஒரு பொசிஷனில் இருந்து திடீர் சரிவுகளை சந்தித்தவங்க திடீர் மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்க போகுது. துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி சம்மந்தப்பட்ட துறைகள், அதே போல் இந்த அழகு சாதனங்கள் சார்ந்த துறை, பியூட்டி பார்லர், ஃபேன்சி ஸ்டோரு, இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல சேஞ்ச் வந்து தர தெரியும். கடந்த காலங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகளை உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்களோட சேர்க்கை ஒரு திருப்பங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது. அதுலேயும் துலாம் ராசி அன்பர்கள் தெய்வ ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்களை முன்னாடி நின்று செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில சுப காரியங்கள் முன்னோடியாக நிற்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். நீங்கள் பட்ட பாதிப்புகள்னால உங்களுடைய கௌரவம், அந்தஸ்தும், மரியாதை, கடன் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் ரீதியில் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்தா தூக்கம் இல்லாத சூழ்நிலையில் கடந்து வந்திருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், உண்டாகும். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில் பிள்ளைகள்னால தேவையில்லாத மன உளைச்சல்கள், மன பயத்தை கொடுக்கிற அளவுக்கு எல்லாமே உங்களுடைய எதிர்காலத்தை வேதனைப்படக்கூடிய நிலைமைகள் இருந்திருக்கும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் தெய்வ அருளே கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இதில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள், கையெழுத்து போடுறது, மற்றவங்களை நம்பி நான் ஆச்சேன்னு சொல்கிறது, பத்து தடவை யோசித்து மனசுக்கு சரின்னு பட்டுறதை சைலண்ட்டாக செய்யுங்க, இல்லைன்னா ஒதுங்கிடுங்க.
பூமி வாங்கக்கூடிய அமைவுகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. சுப காரியங்கள், கல்யாணம், திருமணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிட்டிங்க. பட் இப்போ அதற்குரிய ஒரு நல்ல பாசிட்டிவாக அமையப்போகுது. திருமணமாகி காரணமே இல்லாமல் டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமை சந்தித்து இதிலிருந்து மீண்டு திருப்பங்கள் பிறக்க போகுது. உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காமல் அதை பயன்படுத்தி அந்த முயற்சியை சக்ஸஸ்ஃபுல் அளித்து நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்ல மேன்மை அடைய வேண்டிய நீங்கள் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களையும் உங்கள் கீழே இருக்கிறவங்களையும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை மாறி எல்லாம் அதிலிருந்து மீண்டு வெளிவரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் உங்களது வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்கள் மாறப்போகுது. துலாம் ராசி அன்பர்கள், இதுவரைக்கும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.